நம்ம இன்றைக்கி பார்க்குறது டிஃபனுக்கான சாம்பார். இதை கடலை மாவு சாம்பார்னு சொல்லுவோம், கடலை மாவு குருமான்னு சொல்கிறது உண்டு. திருச்சி டிஸ்ட்ரிக்டில் ஃபுல்லாக எல்லாருக்குமே இந்த டிஃபன் சாம்பார் ரொம்ப அத்துப்படி. நிறைய நபர்கள் குடும்பத்தில் இருக்கும்போது இது பயங்கர ஆபத் பாந்தவனாக இருக்கும், சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும். 1970 80கள்லாம் ஒரு பஞ்ச காலத்தில் கூட இது அருமையாக கை கொடுத்த ஒரு டிஃபன் சாம்பார். வாங்க பார்க்கலாம். பொருட்கள் ரொம்ப சிம்பிளாக இந்த அளவு தான் அரிஞ்சு வச்சுக்கிறோம். ஒரு சட்டியில் ஒரு 1.5 டீஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு உளுந்து தாளித்து வரட்டும். பெரிய வெங்காயம் இதை வந்து நல்லா ஒரு பெரிய வெங்காயமாக 1.5 கைப்பிடி போட்டிருக்கேன். சோம்பு 2 பிஞ்சு கண்டிப்பாக போடணும், நிறைய போட்டுறாதீங்க. ஒரு 60% வெங்காயம் வதங்கினா போவோம். பச்சை மிளகா 3, வரமிளகா 1, கொஞ்சம் இஞ்சி துண்டுகள், கருவேப்பிலை. பச்சை மிளகாய் 80%மும் வரமிளகாய் 20%மும் நீங்கள் சேர்த்துக்குங்க. உருளைக்கிழங்க பொடி பொடியாக அரிஞ்சு தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருந்தேன், அதை போட்டுக்குவோம். சிறு புளிப்பு இருக்கணும், அதனால் ஒரு சின்ன தக்காளியை பொடி பொடியாக அரிஞ்சு போட்டுக்கிறோம். இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கிறோம். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். இந்த காய்க்கு அளவு நல்லா கிளறி கொடுத்துட்டு அந்த காய்கள் மிதக்க நீர் விட்டு மூடி வச்சுருவோம். நல்லா அதை நல்லா ஒரு 3லேருந்து 3.5 நிமிஷத்தில் வெந்து வந்துடும். இப்போ ஒரு சின்ன பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் கோபுரமாக கடலை மாவு போட்டுக்கிறோம். இதை நல்லா கொஞ்சம் நீர்மோர் போல் நல்லா நீர்க்க கரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே கொஞ்சம் பெருங்காய பொடியும் போட்டுக்கலாம். இப்படி தேய்ச்சி விட்டிங்கன்னா கட்டிகள் விழாது. இது வந்து ஒரு 6 பேர் சாப்பிட்லாம். பாருங்கள், இந்த 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவில் இட்லிக்கு, தோசைக்குன்னா 4 பேர் சாப்பிட்லாம். இப்போ வெந்து வந்துருச்சு. அந்த காய்கள் உருளைக்கிழங்கு சாஃப்ட் ஆயிருச்சு. இப்போ அந்த நல்ல தண்ணீரும் இழுத்துருச்சு. இப்போ அந்த கடலை மாவு கலவையை விட்டு இதில் கொஞ்சம் நல்லா பச்சை வாடை போகிறதுக்கு கொஞ்சம் நேரம் பிடிக்கும். ஒரு 3லேருந்து 3.5 நிமிஷம் ஆகும். ஒரு 400 மில்லி தண்ணி நான் போட்டுக்கிறேன். ஏன்னா அது நல்லா வெந்து வெந்து பச்சை வாடை போய் கொஞ்சம் நல்லா கெட்டித்தன்மை வந்துடும். நம்ம இதை இந்த அளவுக்கு ரசம் போல் வச்சு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் ஒரு கழிச்சு மூடுங்க, இல்லாட்டி பொங்கி வரும். இட்லி ஒரு பக்கம் நம்ம ஊற்றி வச்சிட்டோம். இப்போ நம்ம எடுத்து பார்க்குறோம். இப்போ வந்து நீங்கள் கொஞ்சம் உப்பெல்லாம் பார்த்து போட்டுக்கலாம். காரத்துக்காக நீங்கள் இதில் பொடி வகைகளை சேர்க்கக்கூடாது. காரம் பத்தலைன்னா கொஞ்சமாக நீங்கள் எண்ணெயில் பச்சை மிளகாயோ வரமிளகாயோ வறுத்து இதில் கொதிக்க விட்டுருங்க.
நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி போடுறேன். கொஞ்சம் பச்சை வாடை அடிக்குது. ஏன்னா 2 நிமிஷத்தில் பார்த்தேன். இப்போ ஒரு கல்லில் ஜீரகம் நல்லா நெரிச்சிட்டு ஒரு பல் பூண்டு, நீங்கள் எடுக்கிற ஆளுங்களுக்கு தகுந்த மாதிரி குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி இதை கூட்டிக்கிங்க. இப்போ நம்ம ஒரு பவுலில் இதை போட்டு வச்சுக்கிறோம். ஏன்னா இது பச்சையாக தான் இதில் வந்து அந்த சாம்பாரை விடணும். இதை சாம்பாருக்குள்ளே போட்டு கொதிக்க விடக்கூடாது. எனக்கு இந்த கன்சிஸ்டன்சி போதும். ஏன்னா கொஞ்சம் ஆறும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டிப்படும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட கெட்டியாக விடுறதுன்னா இன்னொரு ஒரு நிமிஷம் விடலாம். பாருங்கள், இது வந்து நல்ல டயட்டுக்கு அருமையானது. டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். நெய் விட்டு சாப்பிட அட்டகாசமாக இருக்கும். குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி குடும்பத்துக்கு 4 பேர் உறவினர் வந்துட்டாங்கன்னா இது ரொம்ப ஒரு இதோடு சேர்த்து நீங்கள் சட்னி ஏதோ ஒன்று வச்சுக்கலாம், அருமையாக இருக்கும். பெரியவங்க, சின்னவங்க, நோயாளிகள், டயட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமான எங்கள் திருச்சி டிஸ்ட்ரிக்டினுடைய கடலை மாவு சாம்பார் ஷேர் பண்ணுங்கள்.